அதிகாலை பரிசுத்த ஆவியின் அற்புத ஆராதனை. சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் வல்லமை மிக்க ஜெபம். அதிசயங்களின் ஆவியானவரே, எலியா தீர்க்கதரிசியைப் போல உறுதியோடும் விசுவாசத்தோடும் இந்த அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். எலியாவின் ஜெபம் வானத்தை திறந்து மழையை பொழியச் செய்தது போல என் ஜெபம் இன்று பரலோகத்தின் வாசல்களை திறப்பதாக. அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே நான் கேட்பேன். ஏசாயா 65:24 என்ற வாக்குத்தத்தத்தின்படி என் நாவிலிருந்து வார்த்தை பிறக்கும் முன்பே என் ஏக்கங்களை அறிந்திருக்கிறீர். என் குடும்பத்திலுள்ள தீராத பிணக்குகள், மருத்துவத்தால் கைவிடப்பட்ட சரீர பலவீனங்கள் மற்றும் மனதை அழுத்தும் கடன் சுமைகள் அனைத்திலும் இந்த நொடியே ஒரு தெய்வீக தலையீட்டை தாரும். என் அழுது கொண்டிருந்த காலங்கள் முடிந்து உமது அற்புதங்களால் என் வாழ்வு பிரகாசிக்க இன்று விடியலில் ஒரு மாபெரும் அதிசயத்தை செய்து என் சகல காரியங்களையும் வாய்க்கப் பண்ணுவீராக. உள்ளத்தின் ஆழத்தை அறிந்த பரிசுத்த ஆவியானவரே, அன்னாளைப் போல ஆத்தும பாரத்தோடு என் விண்ணப்பங்களை உம் பாதத்தில் ஊற்றுகிறேன். அன்னாளின் மனவேதனையை மாற்றி சாமுவேலை தண்டது போல என் ஏக்கங்களுக்கு இன்று பதில் தாரும். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய ஆவலை கேட்டிருக்கிறீர். அவர்கள் இருதயத்தை உறுதிப்படுத்துவீர். உம்முடைய செவியை சாய்த்து கேட்பீர். சங்கீதம் 10:17 என்ற வசனத்தின்படி குழப்பத்தினால் தள்ளாடும் என் இருதயத்தை இன்று உறுதிப்படுத்துவீராக. என் வாழ்வின் சகல காரியங்களிலும் ஒரு தெளிவான வழிகாட்டுதலை தந்து நான் எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியடையச் செய்து என் வாழ்வின் வறண்ட பகுதிகளில் ஆசீர்வாதத்தின் ஊற்றுகளை திறப்பீராக. எலியாவைப் போல போராடி ஜெபிக்கும் எனக்கு இன்று ஒரு அற்புத நிறைவை காணச் செய்து ஒரு சாட்சியாக என்னை இந்த நாளில் உயர்த்தி நிறுத்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆமேன். இந்த ஆழமான மற்றும் மிகவும் பயனுள்ள அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்வின் சகல சிக்கல்களுக்கும் ஒரு தெய்வீக தீர்வை அற்புதம் போல கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன்.